ரதிமீனா பார்சல் சர்வீஸில் போட்டால் நாங்கள் எப்படி எடுத்துக்கிறது, அது உங்கள் கேள்வியாக இருக்கும். அதுக்கு பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஜாயின் பண்ண போகிறீங்கன்னா அவங்களுக்கு மட்டும் சொல்கிறேன். ஏன்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் ஜாயின் பண்ணாமல் சும்மா கேள்வி மட்டுமே கேட்டுகிட்டே இருக்காங்க. எங்களுக்கு உங்கள் மேலே நம்பிக்கை இருக்குது அப்படின்னா மட்டும் நீங்கள் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க. இல்லைனா வந்து ஜாயின் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. வீடியோஸ் வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். எவ்வளோ வருஷம் நம்ம வீடியோஸ் போட்டுகிட்டே இருக்கோமோ வீடியோஸ் வாட்ச் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், அதுவே போதுமானது. நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னு கட்டாயமே கிடையவே கிடையாது. யார் நீங்கள் ஜாயின் பண்ணுறீங்களோ அவங்க பண்ண வேண்டிய முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஹாய் மெசேஜ் அனுப்புங்க. உங்களுக்கு பேம்ப்ளேட்ஸ் எங்கள் சைட்லேருந்து வரும். அதை டீட்டெயிலாக வந்து படித்து பாருங்கள். அந்த ஸ்கீமில் இது இதெல்லாம் இருக்குது, அது உங்களுக்கு ஓகேவா இருக்கா அப்படின்றது படித்து பார்த்துட்டு டெலிவரி லொக்கேஷன் வந்து கேளுங்க. நீங்கள் எந்த ஏரியான்னு சொன்னீங்கன்னா அதுக்கேற்ற டெலிவரி லொக்கேஷன்ஸ் வந்து அமுச்சு விடுவாங்க. எங்கள் டெலிவரி பார்ட்னர்ஸ் இருக்கிற லொக்கேஷனு, அந்த லொக்கேஷனு உங்கள் வீட்டுக்கு நியர்பை இருக்குது, உங்களால் டெலிவரி வந்து பைசா பே பண்ணி அஃபோர்டபுளாக இருக்குது, நீங்கள் எடுத்துக்க முடியும் அப்படின்னா நம்ம ஸ்கீமில் வந்து ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஏன்னா நாங்கள் தீபாவளி, பொங்கல், அது இல்லாமல் இப்போ தமிழ் நியூ இயருக்குமே சொல்லிகிட்டு இருக்க முதல் விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, டெலிவரி உங்களால் எடுக்க முடியும் அப்படின்னா மட்டும் எங்கள் ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஏன்னா ஸ்கீமில் ஜாயின் பண்ணிவிட்டு பன்னெண்டு மாதம் கழித்து பொருள் வாங்கணும்னு சொல்லி தான் நீங்கள் ஜாயினே பண்ணுறீங்க. நம்ம கொடுக்கவும் ரெடியாக இருப்போம். நீங்கள் வாங்குறதுக்கு டெலிவரி பார்ட்னர் அவைலபிளாக இல்லைன்னா உங்களுக்கு மனசு வருத்தமாக இருக்கும். அதனால் முக்கியமாக எங்ககிட்ட ஜாயின் பண்ணுறதுக்கு டெலிவரி உங்களால் எடுக்க முடியுமா அப்படின்னு மட்டும் பார்த்துக்கோங்க. அறநூறுபா ஸ்கீமுக்கு இரநூத்தி ஐம்பது ரூபாலேருந்து முந்நூறுரூவா வரைக்கும் ஆகும். அதே மாதிரி முந்நூறுரூவா ப்ரொவிஷன் ஸ்கீமுக்கு நூற்றி ஐம்பது ரூபாலேருந்து இரநூறுவா வரைக்கும் ஆகும் டெலிவரி சார்ஜஸ். உங்களால் பேர் பண்ண முடியும்னா நம்ம ஸ்கீமில் ஜாயின் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பிஎஸ் ஸ்டோர்ஸை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்தடுத்து சேவிங்ஸ் வீடியோஸ் வந்துக்கிட்டே இருக்குது.